Hi families, welcome to S B O Jobs. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த இருபத்தி மூணாந்தேதி நைட்டு சார் ஒரு அப்டேஷன் ஈவினிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்றது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மூணு லட்சம் மக்கள் வந்து நோட்டீஸ் போர்டில் இல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஆனால் பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட்டு சான்ஸு மூணு நாளைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் மிஸ்டேக் ஆகிடுச்சு, ஐஎஃப்சி கோடு மிஸ்டேக் ஆகிடுச்சு, இல்லை என்னுடைய நம்பரை சேஞ்ச் பண்ணணும், பேங்க் நம்பரு, பேன் கார்டு நம்பரில் மிஸ்டேக் இருக்குது, வேறு பேன் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற ப்ராப்ளம் உள்ள எல்லாருக்குமே மூணு நாள் மூணு நாள்னாக்கா சனிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த மூணு நாளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இதில் ஏதாவது மிஸ்டேக் உள்ளவங்க மட்டும் வெப்சைட்குள்ளே போங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இது எல்லாமே லாகின் பண்ணிப்பேன், மிஸ்டேக்கை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது மூணு நாளைக்கு தான் நமக்கு சான்ஸு. இதுக்கப்புறம்லாம் அடிக்கடி கிடைக்குமா அப்படின்னாக்கா கிடைக்காது. அப்புறம் மெயில் ஐடி மிஸ்டேக்கில் இருக்குது, சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுமே நீங்கள் மெயில் அனுப்பியிருந்தீங்கனாக்கா போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட மெயில் ஐடி சே சேஞ்ச் ஆகிட்டு புது மெயில் ஐடி அங்கே ஷோ ஆகும். அதே மாதிரி கம்பெனி மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுவுமே அந்த இடத்துல சேஞ்ச் ஆகி இருக்கும். சேஞ்ச் ஆகலைனாக்கா இன்னும் வெயிட் பண்ணுங்கள், அதையுமே சேஞ்ச் சீக்கிரம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கிலீஷில் படிக்க தெரியாதவங்களுக்கு தமிழில் இருக்குது பாருங்கள். இருபத்தஞ்சாந்தேதி அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் தான் இந்த சான்ஸு. இதை படிச்சுக்குங்க. தமிழில் கொடுத்துருக்காங்க. குழு உறுப்பினர்களுக்கு வணக்கம். உங்கள் வங்கி விவரங்கள் மற்றும் சுய விவர தகவலை புதுப்பிக்க விரும்பினால் உங்கள் எஸ்பிஓ கணக்கை இப்போது புதுப்பிக்கலாம். யார் புதுப்பிக்க வேண்டும்? கணக்கு எண் தவறு, ஐஎஃப்சி கோட் தவறு, மற்ற வங்கி விவரங்கள் மாற்றவும், பேங்க் நன்னு தவறு, மற்ற பேங்க் விவரங்களை மாற்றவும். மேலே பட்டியல் பட்டியலிடப்பட்ட வகை நபர் மட்டுமே உங்கள் எஸ்பிஓ அக்கௌண்ட் கணக்கை புதுப்பிக்கவும். எஸ்பிஓவில் உங்கள் தவறுகள் திருத்துவதற்கான கடைசி வாய்ப்பு. யாராவது உங்கள் கணக்கு பேங்க் விவரங்களை புதுப்பிக்கவில்லை என்றால் உங்கள் எஸ்பிஓ கணக்கை நிறுத்திவிடுவோம். புதுப்பிக்க கடைசி தேதி இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதை தான் கொடுத்துருக்காங்க. இது ப படிக்கல, எனக்கு நான் எஸ்பிஓவில் இருக்கேன், எனக்கு படிக்க தெரியாது, தமிழ் தான் தெரியும் அப்படின்றவங்களுக்கு தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் தெரியும் தமிழ் தெரியாது அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் கீழே பாருங்கள், ஒரு வாய்ஸ் மெசேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ போய் பாருங்கள். லாஸ்ட்டு சான்ஸ் உங்களுக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் லாஸு. அடுத்தடுத்த அப்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கம்மிங் சூன், சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் வீக்குள்ளே ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறோம் ஒர்க்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. எல்லா ஒர்க்கும் இப்போ ஜீரோ பண்ணிட்டாங்க.
லாஸ்ட்டாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஏதாவது டா இருக்குது ப்ராப்ளம் அப்படின்னா அதையுமே கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். சார் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.